بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن
எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த வாரத்தில் பத்திரிகைகள் மற்றும் தொலைக்காட்சிகளில் இஸ்லாம் குறித்தும் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அச்ச நிலை குறித்தும் நீங்கள் செய்திகளை பார்த்திருப்பீர்கள். இஸ்லாத்தினுடைய பெயரை சொல்லி முஸ்லிம் என்று சொல்லக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு இன்னல்களை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே பயமுறுத்தல்களும் அச்சுறுத்தல்களும் காவி பயங்கரவாதிகளுடைய புறத்தில் இருந்து பல்வேறு கோணங்களில் வெளிப்பட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அமீர்கான் என்று ஒரு இந்தி நடிகர், அவர் இந்த விஷயத்தை வெளிப்படுத்துறாரு. என்னுடைய மனைவி அவங்க ஒரு இந்து கிரண் என்று சொல்லி, அவருடைய மனைவி நான் இந்த மாதிரி இந்துவா இருந்தாலும் கூட ஒரு முஸ்லீமுக்கு பொண்டாட்டியா இருக்கிறதுனால பேப்பர் படிக்கிறது கூட பயமாக இருக்கின்றது. ஏன்னா ஒரு அச்சமற்ற ஒரு நிலையை நான் உணர்கின்றேன், சைப்புத்தன்மை குறைஞ்சு போயிட்டு இருக்கு, பேசாம இந்த நாட்டை விட்டு வேற எங்கிட்ட போயிடலாமா அவருடைய மனைவி கேட்கின்றார். அதை ஒரு நிகழ்ச்சியில அவர் வெளிப்படுத்துகின்றார். எப்படிப்பட்ட ஒரு நிலை முஸ்லிம்களுக்கு இந்த நாட்டில் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அளவீடாக நாம் வைத்துக் கொள்ளலாம். காரணம் என்ன அப்படின்னா, அமீர்கான் என்பவர் என்ன, அவர் இஸ்லாத்தினுடைய பிரச்சாரகரா? இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்நாள்ல வாழ்க்கையில 100% கடைபிடித்து ஒழுகக்கூடிய ஒரு நபரா? கிடையாது. அவர் ஒரு கூத்தாடி, கொடுக்கக்கூடிய காசுக்கு தகுந்த மாதிரி அவர் பல வேடங்களில் நடித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு நபரைய முஸ்லிம் பேரை வச்சுக்கிட்டு நீ திரியிறதுனால உன்னை ஊரை விட்டு ஓடுறா, வெளியே பாகிஸ்தானுக்கு ஓடு, நீ சைப்புத்தன்மை இல்லை என்று நீ சொல்வாயானால், இப்படி அடுத்த தடவை இன்னொரு தடவை இவன் சொன்னான்னா இவனை கொலை பண்ணுவேன் என்று சொல்லி கொலை மிரட்டல் விடக்கூடிய அளவிற்கு அவரை கன்னத்தில் ஓங்கி அறைந்தால் 1,00,000 ரூபாய் பரிசு தருகின்றேன் என்று சொல்லி சிவசேனா அறிவிக்கின்றார். இந்த மாதிரி நாம் எடுத்துக்கொள்வோமேயானால், ஒரு முஸ்லிம் பெயர் தாங்கி பெயரளவில் நான் முஸ்லீம்னு சொல்றார், தன்னை இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யவில்லை, இஸ்லாத்துக்காக நான் உசுரோட போறேன் என்று சொல்லி அவர் சொல்லவில்லை.
அவருடைய மனைவி இன்றளவும் இந்துவாகத்தான் வாழ்ந்து வருகின்றார். இப்படி இருக்கிற நிலையில அப்படிப்பட்ட ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய முஸ்லீம் பெயர் தாங்கி ஒரு கருத்தை சொன்னா கூட அவனை இந்த நாட்டில் நான் வாழ விட மாட்டேன், இந்த நாட்டை விட்டு நீ ஓடு, உனக்கு பாகிஸ்தானுக்கு டிக்கெட் எடுத்து கொடுக்கவா, டிக்கெட் சார்ஜை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முஸ்லிம்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் உள்ள நிலைமையை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அச்சம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை காவி பயங்கரவாதிகள் ஏற்படுத்தி இருக்கின்றார்களே. இந்த தாத்திரியில கொல்லப்பட்ட முஸ்லிம் முதியவர் என்ன தப்பு பண்ணாரு? தேச துரோகம் பண்ணாரா? நாட்டை காட்டி கொடுத்தாரா? இந்த காவி பயங்கரவாதிகளை போல நாட்டை காட்டி கொடுத்து அவர் வேற ஏதாவது இந்த நாட்டுக்கு எதிரான வேலைகளை செஞ்சாரா? வெடிகுண்டு வச்சாரா? அல்லது பயங்கர ஆயுதங்களை வைத்திருந்தாரா? துப்பாக்கி வச்சிருந்தாரா? என்ன செய்தார்? எதற்காக அவர் அடித்துக் கொல்லப்பட்டார் என்றால், வீட்டுல ஆட்டுக்கறி வச்சிருந்தாரு. அப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஆட்டுக்கறியை கூட நீ மாட்டுக்கறி வைத்திருக்கின்றாய் என்று சொல்லி கொல்லப்படக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலான ஒரு சூழல் இந்த நாட்டிலே ஏற்பட்டிருப்பதையும் நிலவி வரக்கூடிய ஒரு நிலையையும் நாம பார்க்கின்றோம். அதனாலதான் எல்லாம் பீதி அடைந்து இந்த மாதிரி இந்த நாட்டில் வாழ்றதுக்கே நாங்க பயப்படுகின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது கவர்மெண்டே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலையும் அதுக்கு ஒத்துதக்கூடிய நிலையிலையும் அதை நியாயப்படுத்தக்கூடிய விதத்திலையும் இந்த மத்திய அரசாங்கமும் மத்திய அமைச்சர்களும் காவி பயங்கரவாதிகளும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. இதெல்லாம் எதற்காக செய்கின்றார்கள்? இதைத்தான் இப்ப நம்ம கவனிக்க வேண்டும். இந்த மாதிரியான அச்சுறுத்தல்களும் இப்படிப்பட்ட மிரட்டல்களும் இப்படிப்பட்ட உருட்டல்களும் ஏன் நம்மை நோக்கி எரியப்படுகின்றது என்று நாம் ஆய்வு செய்தால், நீ முஸ்லீமா பிறந்து முஸ்லீமா வாழ்ந்து இஸ்லாத்தினுடைய போதனைகளை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்றியா இல்லையான்றதெல்லாம் எனக்கு மேட்ரு கிடையாது. முஸ்லீம் என்ற பெயர்ல நீ இருந்தால் உன்னை நான் வெட்டுவேன், முஸ்லீம் என்ற பெயர்ல நீ இருந்தால் உன்னை நான் இந்த நாட்டை விட்டு நாடு கடத்துவதற்கு உண்டான வேலைகளை நான் செய்வேன், உன்னை படுகொலை செய்வதற்கு உண்டான திட்டங்களை தீட்டுவேன் என்றால் இஸ்லாத்தை அழிப்பதுதான் இவர்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. முஸ்லிம்களை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. இப்படியெல்லாம் செய்தால் இஸ்லாத்தை ஒழித்து விடலாம், முஸ்லிம்களை அழித்து விடலாம் என்று சொல்லி இந்த காவி பயங்கரவாதிகள் தங்களுடைய மனதில் மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்படிப்பட்ட எதிர்ப்புகளால் இஸ்லாம் அழியுமா வளருமா?
இஸ்லாம் அழிந்து போய்விடுமா? இப்படியெல்லாம் வந்து ரெண்டு பேரை கொலை பண்ணி விட்டால், இப்படியெல்லாம் வந்து ஒருவரை நாட்டை விட்டு போக சொல்லி எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு போக சொல்றாங்க, எல்லாம் பாகிஸ்தானுக்கு போ, பாகிஸ்தான் உலகத்திலே பாகிஸ்தான் ஒரு நாடு மட்டும்தான் இருப்பது போல பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தான் ஓடு என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் எல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார்களா என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்? அப்படி தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிற. ஆனால் உண்மையான இறை நம்பிக்கையாளனுக்கு இந்த சூழலை எல்லாம் பார்த்தால் அவனுடைய இறை நம்பிக்கை அதிகமாகும், இறை நம்பிக்கை வலுப்பெறும், இஸ்லாம் இன்னும் பல மடங்கு வளர்வதற்கு உண்டான ஒரு வழிவகையாக இது அமையும் என்பதைத்தான் நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அப்படித்தான் சொல்லி காட்டுகின்றான். முஸ்லீம்னு சொன்னதுனால உடனே சொர்க்கத்துக்கு போயிடலாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ என்று அல்லாஹ் கேள்வி கேட்கின்றான். அல்லாஹ்வை மட்டும் நான் வணங்குறேன், ஒரே இறைவனை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக அவர்கள் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு ஆளாக்கப்படுறாங்க. இஸ்லாத்துல இருக்கிறதுனால சோதிக்கப்படாமல் அவர்கள் விட்டுவிடப்படுவார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றான். அம் ஹஸிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யாதிக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். நாங்க ஈமான் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னதுனால நீங்க ஈஸியா சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்கள் அனுபவித்ததை போல சோதனைகளை அனுபவிக்காமல் நீங்க சொர்க்கம் போய்விடலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? மஸ்ஸத்துமுல் பஅஸாஉ வ-ضراஉ வ-ஸுல்சிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனு மாஹு மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப். அதற்குரிய பதிலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் எந்த அளவுக்கு சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் தெரியுமா? இதுக்கு முன்பாக இருந்தவர்கள் இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக, முஸ்லிம்கள் என்று தாங்கள் சொல்லப்பட்ட ஒரே காரணத்திற்காக, ஒரே இறைவனை மட்டுமே வணங்குவோம் என்று இந்த ஏக இறை கலிமாவை அவர்கள் பிரகடனப்படுத்தியதனுடைய விளைவாக அவர்கள் பல்வேறு விதமான துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு வறுமை பீடித்தது, துன்பங்கள் அவர்களை ஆட்டுவித்தது. சுல்சிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன மஅஹு, ரசூலும் இறைவனுடைய தூதராக அனுப்பப்பட்டவரும் அவர்களோடு இருந்தவர்களும் என்ன சொன்னாங்க தெரியுமா? எந்த அளவுக்கு ஆட்டுவிக்கப்பட்டார்கள் தெரியுமா? மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று தூதரும் அவரோடு இருந்தவர்களும் கேட்கக்கூடிய அளவிற்கு ஆட்டுவிக்கப்பட்டார்கள். ஒரு தூதராக அனுப்பப்பட்டவர், ஒரு இறை தூதரே அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வரும் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு ஆட்டுவிக்கப்பட்டிருக்கின்றார் என்றால், அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த இஸ்லாத்துல நம்ம இருக்கின்றோம் என்றால் இப்படிப்பட்ட துன்பங்களும் துயரங்களையும் அனுபவிக்காமல் சொர்க்கம் போக முடியாது. இறை தூதர்களுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்றால், அப்ப இந்த மாதிரியான நிலையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மூமின் கலங்கக்கூடாது. என்னடா இது, மாட்டுக்கறி வச்சிருந்ததா சொல்லி அடிக்கிறாங்க, வீடு புகுந்து அடிக்கிறான். எந்த காலத்திலேயாவது எவனையாவது உள்ள கத்திரிக்காய் வச்சிருக்கான்னு சொல்லி எவனையா அடிச்சிருக்கிறோமா? நம்ம உள்ள உருளைக்கிழங்கு வச்சிருக்கான்னு சொல்லி எவனையா அடிச்சிருக்கிறோமா? அதுவும் கோவில் அறிவிப்பு பண்ணி ஆளை கூட்டு வந்து அடிக்கிறாங்க. பள்ளிவாசல்ல இந்த மாதிரி சகோதரர்களே, சில பேர் வந்து இந்த மாதிரி அவர்களுடைய வீட்டுக்குள்ள காய்கறி வைத்திருக்கிறார்கள் சகோதரர்களே, கத்திரிக்காய் வைத்திருக்கிறார்கள் சகோதரர்களே, வாங்க சகோதரர்களே அப்படின்னு சொல்லி நம்ம அறிவிப்பு பண்ணி என்னைக்காவது கூட்டு போய் அடிச்சிருக்கோமா? அப்ப இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலையப்பா. இப்படி நாம நம்ம காசை போட்டு நான் வந்து கறி வாங்கி சாப்பிட்டு அதுக்கு அடிக்கிறானே, அடிக்கதான் செய்வான் அவன், அப்படித்தான் வரத்தான் செய்வான், அதெல்லாம் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்ற நிலையில ஒருவன் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவனுடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும், அவனுடைய உறுதிப்பாடு இன்னும் கூட வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் இப்படி சொல்லி காட்டுகின்றான். இதுக்கு முன்னாடி என்ன செய்தார்கள்? இந்த ஏக இறை கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக இரும்பு சீப்புகளால் அவர்களுடைய தலை இரண்டு கூறுகளாக அறுக்கப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்களே. எந்த அளவுக்கு துன்பங்களை சகிச்சிருக்காங்க பாத்தீங்களா? இரும்பு சீப்புகளால் அவர்களுடைய உடம்பு ஃபுல்லா கீறப்பட்டு இருக்கின்றது. அப்படி அவர்களுடைய தலைகள் ரம்பத்தால் அறுக்கப்பட்டும் அவர்களுடைய உடம்பெல்லாம் இரும்பு சீப்புகளால் சீவப்பட்ட நிலையிலேயோ அவர்களுடைய ஈமானிலிருந்து அவர்கள் பிறழவில்லை. அதுல ஒரு படி கூட, ஒரு துளி கூட அவர்களுடைய அந்த இறை நம்பிக்கையை அது குலைத்து விடவில்லை. அது இன்னும் அதிகப்படுத்த தான் செஞ்சுச்சா இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம உறுதியாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய உறுதிப்பாடு இன்னும் அதிகமாகும். கரெக்டு தான், சரியான கொள்கையில் இருக்கிறதுனால தான் வீட்டுக்குள்ள நம்ம காசை போட்டு நம்ம கறி வாங்கி வச்சா கூட வந்து அடிக்கிறாங்கடா, கரெக்டு, நம்ம இருக்கக்கூடிய கொள்கை கரெக்ட் என்பதை இது உறுதிப்படுத்துகின்றதா இல்லையா? இப்படித்தான் இறை நம்பிக்கையாளருடைய இறை நம்பிக்கை வலுப்பெறும், உறுதி பெறும் என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், நெருப்பு குண்டத்தை மூட்டி அதுல தூக்கி வீசலையா? குத்தில அஸ்ஹாபுன் நாரி ஸாத்தில் வகூத் இதுஹும் அலைஹா குஊத் வஹும் அலா மா யஃஅலூன பில் முஃமினீன ஷுஹூத் வமா நகமு பில் முஃமினீன இல்லா யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீத் அல்லதி லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த் வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நெருப்பு குண்டத்தை மூட்டினாங்களே அவர்கள் சபிக்கப்பட்டு விட்டார்கள். எதற்காக நெருப்பு குண்டத்தை தயார் பண்ணான் தெரியுமா? புகழுக்கும் உரியவனும் மிகைத்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனைத்தான் நாங்கள் வணங்குகின்றோம் என்ற இந்த ஏக இறை கலிமாவை சொன்னதற்காக அவர்களை உயிரோடு தீ வைத்து கொளுத்துவதற்காக அங்கே நெருப்பு குண்டத்தை மூட்டினார்கள். அப்படி எவன் நெருப்பு குண்டத்தை மூட்டினான் அதற்கு அவனே சாட்சியாக இருக்கின்றான். வல்ல இறைவன் அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவனாகவும் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவனாகவும் அனைத்து பொருள்களின் மீதும் கண்காணிக்கக்கூடியவனாக அவன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அல்லாஹ் ஒருத்தன் தான் என்று சொன்னதுக்காக என்னமோ சட்டில வடை போட்டு வறுக்கிற மாதிரி வறுத்திருக்கின்றான். இந்த ஏக இறை கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அப்படிலாம் கொளுத்தப்பட்டா இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவோமா? அப்படி கொளுத்தப்பட்டாலும் நாங்கள் இந்த இறை நம்பிக்கை எங்களுடைய உள்ளத்துல இன்னும் கொழுந்து விட்டு எரியத்தான் செய்யுமே ஒழிய அதை உன்னால் ஊதி அணைத்து விட முடியாது. இதுதான் இந்த செய்திகள் பறைசாற்றுகின்றது. இன்னும் பார்க்கின்றோம் எந்த அளவிற்கென்றால், ஃபிரௌன் என்ற அந்த கொடிய கொடுங்கோலன் இருக்கின்றானே, அவன் எப்படிப்பட்ட ஒரு மிரட்டல் எல்லாம் விடுத்தான். இந்த ஏக இறை கொள்கையை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால அந்த சூனியக்காரர்கள் போட்டிக்கு வந்தார்களே, அந்த போட்டிக்கு வந்த சூனியக்காரர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அற்புதத்தை பார்த்துவிட்டு இது இறைவனுடைய அற்புதம் தான். ஏன்னா பாம்பின் கால் பாம்பரியும் சொல்லுவார்களா இல்லையா? அவனுக்கு தெரியும் எது டூப்ளிகேட் எது ஒரிஜினல் என்பது. டூப்ளிகேட் தயார் பண்றவனுக்கு தெரியுமா இல்லையா? கள்ள நோட்டு அடிக்கிறவனுக்கு கள்ள நோட்டு எது ஒரிஜினல் நோட்டு எதுன்னு தெரியுமா தெரியாதா? அவனுக்கு தெரியும். அப்ப ஒரிஜினல் நோட்டை பார்த்து விட்டு கள்ள நோட்டுக்காரன் சரண்டரான மாதிரி இவர்கள் சூனியம் என்று கண்கட்டி வித்தை செய்யக்கூடியவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த அற்புதத்தை பார்க்கின்றார்கள், கண்கூடா பார்க்கிறாங்க. பார்த்து விட்டு காலு ஆமன்னா பிரப்பில் ஆலமீன், நாங்கள் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய அந்த படைத்த இறைவனை ஈமான் கொண்டு விட்டோம், அந்த ரப்பை ஈமான் கொண்டு விட்டோம். ரப்பி மூசா ஹாரூன், அவன் யார் தெரியுமா? அவன் தான் மூசாவுடைய இறைவன், அவன் தான் ஹாரூனுடைய இறைவன் என்று சொல்லி ஏக இறை கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏற்றுக்கொண்டா ஃபிரௌனத்திலிருந்து மிரட்டல் வருகின்றது. எப்படிப்பட்ட மிரட்டல் தெரியுமா? என்னிடத்தில் அனுமதி பெறதுக்கு முன்னாடியே நீங்க எப்படி ஈமான் கொண்டீங்க கேட்கிறான். உங்களுக்கு எல்லாம் சூனியத்துக்காக சூனியம் இல்லைன்னு சொல்லி சூனியம் வந்து நீங்க செய்யற சூனியம் தான் பெருசு, அவர் செய்யறது சூனியம் கம்மி என்று அவர் செய்யக்கூடியதை பொய்ப்பிக்கிறதுக்கு நான் கூட்டிட்டு வந்தா அவர் முன்னாடி நீங்க சரணாயிட்டீங்க, உங்களுடைய குருவே இவர் தான் போல என்று அவன் சொன்னான். சொல்லிவிட்டு சொல்றான், உங்களை நான் மாறுகால் மாறுகை வாங்கி உங்களை நான் சிலுவையில ஏத்தப் போகின்றேன் என்று எச்சரிக்கை விடுக்கின்றான். சூனியக்காரர்கள் அப்பதான் இஸ்லாத்தை தழுவி இருந்திருக்கின்றார்கள். அந்த நிமிடத்துலதான் அவர்களுடைய உள்ளத்துல ஈமான் நுழைந்திருக்கின்றது. எப்படிப்பட்ட உறுதிப்பாடு பாருங்க. என்னடா செய்வ கேட்கிறாங்க ஃபிரௌனிடத்துல.
மாறுகால் மாறுகை வாங்கி சிலுவையில் ஏத்துறதுன்னா எவ்வளவு பெரிய கொடூரம். ஒரு கை ஒரு கால் வெட்டியாச்சு, கொண்டே சிலுவையில் ஏத்துறதுக்கு ரெண்டு கை இருக்காது, ரெண்டு கால் இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில கொலை செய்யப்பட இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வேலையை ஃபிரௌன் செய்வேன்னு சொன்னா கட்டாயம் செய்வான், ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப இருக்கிற மாதிரி பாராளுமன்றம், சட்டமன்றம், பத்திரிகைகள் இந்த மாதிரி எல்லாம் ஜனநாயகம் பேசக்கூடிய நாடா அது, என்ன வேணாலும் செய்வான். அப்படிப்பட்ட நிலையில கேட்கிறாங்க, எங்களுடைய இறைவிடத்துல இருந்து நாங்க எங்களுக்கு அத்தாட்சிகள் வந்த பிறகு நாங்க அதை ஈமான் கொண்டோம் என்ற அந்த ஒரு காரணத்திற்காகத்தானே எங்களை நீ கொல்ல போற, கொல்றா, பிரச்சனை இல்ல, இந்த உலகத்துல தானே நீ தீர்ப்பளிப்ப, எங்களுடைய ரப்பு மறுமையில தீர்ப்பளிப்பான், அவனுடைய அந்த தீர்ப்பை நாங்கள் எதிர்பார்த்து இருக்கின்றோம் என்று சொல்லி எப்படி கேட்கின்றார்? அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்றாங்க. ரப்பனா அஃப்ரி அலைனா சப்ரன் வ தவஃபனா முஸ்லிமீன், எங்களுடைய இறைவா எங்களின் மீது நீ பொறுமையை பொழிவாயாக, எங்களை முஸ்லிம்களாக மரணிக்க செய் என்று பிரார்த்தித்தார்களே. இப்படித்தான் ஒரு இறை நம்பிக்கையானுடைய பிரார்த்தனை இருக்கும். அடிக்கிறான், உருட்டுறான், மிரட்டுறான், நாட்டை விட்டு வெளியேறுன்றான், சைப்புத்தன்மை கிடையாது, கறி தின்றதுக்காக அடிக்கிறன்றான், எல்லாம் வந்து நிர்பந்தப்படுத்துறான், இஸ்லாத்தை பின்பற்றுவதற்கு பல்வேறு விதமான இடைஞ்சல்களை இடையூறுகளை செய்கின்றான், நிம்மதியா பெருநா கொண்டாட விட மாட்டேன்றாங்க என்றெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது இது நம்முடைய ஈமான இன்னும் அதிகரிக்க செஞ்சு, நீ என்ன வேணாலும் செய்யு, நான் இதுல உறுதியாக இருக்கின்றேன், இந்த உறுதிப்பாடு என்னுடைய உறுதிப்பாடு இன்னும் அதிகமாகும் என்று ஒரு இறை நம்பிக்கையாளன் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் உண்மையான இறை நம்பிக்கையாளன் அடைவானே ஒழிய, இதை பார்த்துட்டு நாங்கெல்லாம் பயந்துருவோமா? இப்படிலாம் நீங்கள் எங்களை மிரட்டி விட்டால் நாங்கள் அரண்டு விடுவோமா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்த இறை நம்பிக்கையாளனுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஏக இறைக்குழு ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக எல்லாரும் அல்லாஹ்வுடைய தூதரை அழிப்பதற்கு ஒன்று திரண்டார்கள். யூதர்கள், கிறிஸ்தவர்கள், மக்கத்து காபிர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வந்தாங்க. எல்லாம் ஒன்று திரண்டு டோட்டலா அம்புட்டு பேர் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டார்கள், உங்களை அழிக்க போகின்றார்கள் என்ற செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களோடு இருந்தவர்களுக்கும் சொல்லப்பட்டுச்சான். போச்சு, எல்லாம் திரண்டுட்டாங்க உங்களுக்கு எதிரா என்று சொல்லும் பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பது அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றானே. அல்லதீன கால லஹுமுன் நாசு இன்னன் நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா, அவர்களுக்கு சொல்லப்பட்டது, எல்லாம் நமக்கு உங்களுக்கு எதிராக திரும்பி விட்டார்கள், எல்லாம் திரண்டு விட்டார்கள், மக்கள் எல்லோரும் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டார்கள் என்று சொல்லி பயந்துக்கிறீங்க, அவங்களுக்கு அஞ்சிக்கிறீங்க என்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட போது அது அவர்களுக்கு உள்ளத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது தெரியுமா? ஃபஸாதஹும் ஈமானா, அது அவர்களுடைய ஈமானை இன்னும் அதிகரிக்க செய்தது. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான் பாருங்க. இதுதான் உண்மையான இறை நம்பிக்கையாளனுடைய நிலையாக இருக்கும், இருக்க முடியும், இருக்க வேண்டும். இந்த மாதிரி எல்லாரும் திரண்டாங்க, எல்லாம் நம்ம அரசாங்கம் நமக்கு எதிராக திரண்டு விட்டது, காவி பயங்கரவாதிகள் வந்து விட்டார்கள், எல்லாம் வந்து இஸ்லாத்தை அழிப்பதற்கு திரண்டு விட்டார்கள் என்று சொன்னால் ஃபஸாதஹும் ஈமானா, அவர்கள் எங்களுடைய ஈமானை இன்னும் அதிகரிக்க செய்யும். வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அந்த இறை நம்பிக்கையாளர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் தான் எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்ள போதுமானவன் என்று அவர்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இறை நம்பிக்கையாளருடைய உள்ளத்துல ஏற்படும். எப்படி ஏற்படும்? நீ என்னடா அழிக்க போற எங்களை, நீ என்ன கொல்றது, படைச்ச ரப்பு தான் எங்களுடைய பாதுகாவலன், அவனே எங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள போதுமானவன். அப்படி இருக்கும்போது உன்னால என்ன செய்ய முடியும்? குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா ஹுவ மௌலானா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன். இப்படிப்பட்ட ஒரு உறுதிப்பாடு நம்மளுடைய உள்ளத்துல வர வேண்டும். இது போன்ற மிரட்டல்கள் உருட்டல்களுக்கு நாம பயந்து விடுவோமா? பயப்படக்கூடாது, பயப்பட மாட்டோம். ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய ஈமானை இது இன்னும் அதிகரிக்க செய்யும், இன்னும் வலுப்படுத்தும், இஸ்லாத்தை இன்னும் உறுதிப்படுத்தும், இஸ்லாமிய நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தும் என்பதை தானே அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் இப்படி சொல்லி காட்டுகின்றான். ஏன் இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டும். உண்மையான இறை நம்பிக்கையாளன் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பான். எப்ப அல்லாஹ்வுக்காக நம்ம இந்த வாழ்க்கையை வாழ நாம முடிவெடுத்து விட்டோமோ, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடுகள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாம் அல்லாஹ்வுக்காகத்தான். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய அந்த ரப்புக்காகத்தான் என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாம். நான் வாழ்றது அவனுக்காக தான், சாவுறது அவனுக்காகத்தான் என்ற இந்த உறுதிப்பாடு நம்மளுடைய உள்ளத்துல வந்து விடுமே. ஆனால் எத்தனை பேர் இந்த நாடே இந்த உலகமே சேர்ந்தாலும் நம்மளை அழித்து விட முடியுமா? தனி மனிதர்களை கொல்லலாம், ஒரே ஒரு அஹ்லாக் என்ற தனி மனிதனை கொல்லலாம். ஆனால் இந்த உறுதிப்பாடு இருக்குமே ஆனால் அதன் விளைவாக ஒரு கோடி அஹ்லாக்குகள் உருவாவார்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலைதானே ஏற்பட்டது இந்த இஸ்லாமிய வரலாற்றுல நாம கண்கூடாக பார்க்கின்றோம். இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னah யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ்.
யக்துலூன வ யுக்தலூன், அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை செய்திருக்கின்றார்கள் தெரியுமா? இந்த இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு வியாபாரம் செய்திருக்கின்றோம். அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுகின்றான். எப்படிப்பட்ட ஒரு வியாபாரம்? நம்முடைய உயிர்களையும் நம்முடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வுக்காக நாம கொடுப்போமேயானால், அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிப்போமேயானால் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி வழங்கி இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை நாம் செய்திருக்கிறோமா அல்லாஹ்விடத்துல? அந்த வியாபாரம் குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். ஃபஸ்தப்ஷிரு பி பைக்கும் அல்லதி பாயஅதும் பி, அல்லாஹ்விடத்திலே செய்த இந்த வியாபார ஒப்பந்தம் குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. நம்மளுடைய உசுரையும் நம்மளுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்காக நான் கொடுத்துறேன், அல்லாஹ் உனக்கு நான் வழங்கிடுறேன், நீ எனக்கு சொர்க்கத்தை கொடு, நான் சொர்க்கத்துக்கு பகரமாக இதை விற்க தயாராகிவிட்டேன், இழக்க தயாராக இருக்கின்றேன் என்ற இந்த உறுதிப்பாடு நம்மளுடைய உள்ளத்துல வந்துவிடுமே ஆனால், அப்படிப்பட்ட உறுதிப்பாடு நம்மளுடைய உள்ளத்துல உறுதியாக இருக்குமே ஆனால் பயப்படுவானா? எந்த ஒரு மூமினாவது பயப்படுவானா? என்ன செஞ்சிருவானோ, அடிச்சிருவானோ, குத்திருவானோ, கொன்றுவானோ என்று சொல்லி அஞ்சுவானா? அஞ்ச மாட்டான். இதை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன். ஏன் அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்கள் போரிடுகின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இப்படி நான் கொல்லுவதற்கும் கொல்லப்படுவதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன். இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தா நடக்கிறதே வேற, அதனுடைய அப்ரோச் வேறமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படவில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை விட நான் தயாராக இருக்கின்றேன். ஏன்? அல்லாஹ்விடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த சொர்க்கத்திற்கு பகரமாக என்னுடைய உசுரை நான் வித்து விட்டேன், அல்லாஹ்விடத்தில் என்னுடைய பொருளாதாரத்தை நான் விற்று விட்டேன் என்ற இந்த உறுதிப்பாட்டில் நம்ம உறுதியாக இருந்தோமே ஆனால் மிரட்ட முடியுமா? உருட்ட முடியுமா? இவங்க செய்யக்கூடிய இது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் நம்மளுடைய ஈமானை குலைக்க செய்யுமா? இல்ல, இன்னும் அதிகமாகும். நீ செஞ்சு பாரு, செய்ய செய்யத்தான் உறுதிப்பாடு அதிகரிக்கும் என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். இன்னொரு ஒரு விஷயம் இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்படி மிரட்டுகின்றார்களே, இப்படி மிரட்டக்கூடிய இந்த காவி பயங்கரவாதிகள் என்பவர்கள் வெறும் 2% 3% பேர் தான் இருக்கிறான். இந்த நாடே ஒண்ணு சேர்ந்து இருக்கவில்லை. இந்து மக்கள் நல்ல மக்கள், இந்து சகோதரர்கள் நல்ல சகோதரர்கள், ஒட்டுமொத்த இந்துக்களும் இதற்கு எதிரியாக இருக்கல. இதை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த இந்துக்களும் சேர்ந்தா எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இல்ல, 3% இருக்கக்கூடியவன் அவன் ஒட்டு மொத்தமா அவன் வந்து மீடியாக்கள்லையும் பத்திரிகைகள்லையும் அரசு அதிகாரத்திலையும் இது போன்ற IAS IPS கொண்டு போய் உட்கார்ந்து கொண்டு ராணுவத்திலையும் உட்கார்ந்துகிட்டு ஒரு மாதிரியான ஒரு பயத்தை ஏற்படுத்துகின்றான்.
ஆனால் இந்து மக்கள் 97% இந்து மக்கள் நல்ல சகோதரர்கள். நாம செய்யக்கூடிய பிரச்சாரத்தின் விளைவாக அவர்கள் அன்றாடம் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், கண்கூடாக பார்க்கின்றோம். நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பிரச்சாரத்திற்கும் உதவி செய்யக்கூடியவர்கள் அவங்க தான். இந்த பிரச்சாரத்தை ஏற்று ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள். அவங்க இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் இவன் இந்த மாட்டு மேட்டரை வச்சு இவன் என்னென்ன ஆட்டம் போட்டான், இப்படிலாம் ஆட்டம் போட்டும் அவர்களால் என்ன செய்ய முடிந்தது? பீகார்ல தான் மாட்டை தெய்வமாக வணங்கி வழிபடக்கூடிய ஒரு ஆட்கள் அதிகம், யாதவ மக்கள். அப்படிப்பட்ட பீகார்ல அல்லாஹ் அவர்களுக்கு மரண அடி கொடுத்தானா இல்லையா? மாட்டை வணங்கி வழிபடக்கூடியவனை வச்சு அல்லாஹ் அவனுக்கு அடி கொடுக்கிறான். ஏன்னா அந்த மக்கள் அவர்களுடைய காவி வெறிக்கு பலியாகி விடவில்லை. இதை நாம கவனத்துல கொண்டு இவன் இந்த உலகமே திரண்டு எதிர்த்தால் நம்ம உறுதியாக நிற்போம். ஆனால் இவன் இருக்கிறது 3% பேர் தான் கத்திக் கொண்டு இருக்கின்றான் என்பதை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்து மத சகோதரர்களை வென்றெடுப்பதற்கு உண்டான வேலைகளை நாம செய்ய வேண்டும் சரியான முறையில. இந்து மத சகோதரர்கள் எவ்வளவோ நம்மளுடைய பிரச்சாரத்தை கேட்டு வர தயாராக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு நாம இந்த ஏக இறை கொள்கையை சரியான முறையில எடுத்து வைப்போமே ஆனால் அவர்கள் அணி அணியாக வர தயாராக இருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து நாம இவர்களை விரட்டி அடிக்கலாம் என்பதை நாம கவனத்தில் கொண்டு நாம கொண்ட கொள்கையில இன்னும் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உறுதிப்பாட்டை நாம் வெளிப்படுத்தும் பொழுது அல்லாஹ் நமக்கு மகத்தான வெற்றியை வழங்குவான் என்பதை கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.